Hello, praise the Lord. இந்த நாளுக்கான வேத வசனம் ஒன்று கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் இருபதாவது வசனம். கிரியத்துக்கு கொல்லப்பட்டீர்களே, ஆகையால் தேவனுக்கு உடையவர்களாகிய உங்கள் சரீரத்தினாலும் உங்கள் ஆவியினாலும் தேவனை மகிமைப்படுத்துங்கள். நாம் ஒவ்வொருவரையும் தம்முடைய சுய இரத்தத்தினாலே தேவன் மீட்டு கொண்டிருக்கிறார். தம்முடைய சுய இரத்தத்தினாலே சபையை மீட்டு கொண்டார் என்று வார்த்தை சொல்லுகிறது. சபையிலே இருக்கிற நம்மையை தேவன் மீட்டு கொண்டிருக்கிறார். You are purchased by the blood of Jesus. இயேசுவின் விலையேற பெற்ற இரத்தத்தினாலே நீங்கள் விலையை கிரயமாய் கொல்லப்பட்டிருக்கிறீர்கள். தேவனுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. உங்களுடைய ஆவியை உயிர்ப்பித்த தேவன் உங்களுடைய ஆவியிலே பரிசுத்த ஆவியாகிய தேவன் உங்களுடைய ஆவியிலே வாசம் பண்ணி இருக்கிறார். நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். ரெண்டாவது, நம்முடைய ஆத்மாவுடைய ரட்சிப்பு, that is a process. ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டது உடனடியாய் நடக்கிறது. ஆனால் ஆத்தும ரட்சிப்போ it's a process, தொடர்ச்சியாய் கிறிஸ்து வருகிற நாள் வரைக்கும் அது நடந்து கொண்டே இருக்கிறது. அடுத்ததாய் இருப்பது நம்முடைய சரீரம். இந்த சரீர பலவீனங்களை வைத்து இந்த ஆத்தும ரட்சிப்பை பிசாசு கெடுப்பதற்கு அவன் பல விதத்திலும் முயற்சி செய்து கொண்டே இருக்கிறான். சரீர உபாதைகள், சரீர கட்டுக்கள் வேதத்தில் வாசிக்கிறோம். பதினெட்டு வருஷமாய் ஒரு பெண்மணி கூனியாய் இருக்கிறதை பார்க்கிறோம். நாற்பது வருஷமாய் அவன் முடவனாய் இருக்கிறதை நாம் காண்கிறோம். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறபடி நீங்கள் அவருக்கு சொந்தமாய் இருக்கிறபடினாலே உங்களுடைய சரீரத்திலே கட்டுக்கள் இருப்பதற்கு அவசியம் இல்லை. You are totally free in Christ. இயேசு உங்களை விடுவித்திருக்கிறார். இயேசு ராஜா நம்மை விடுவித்திருக்கிறார். But we lack to enjoy the fruit of freedom. இயேசு விடுவித்ததை நாம் அனுபவிக்க முடியாமல் கட்டப்பட்ட நிலைமையிலே அநேகர் இருக்கிறவர்களாய் இருக்கிறோம். இன்றைக்கு உங்கள் ஆத்மாவையும் சரீரத்தையும் தாழ்த்தி ஒப்புக்கொடுங்கள். இந்த சரீரம் இயேசுவின் சுகத்தை அனுபவிக்கட்டும் என்று சொல்லுங்கள். என் ஆத்மாவிலே தேவனுடைய அந்த விடுதலையை என் ஆத்மா காணட்டும் என்று சொல்லுங்கள். Because you belong to the Lord, you need to enjoy all the blessings of the Lord. எல்லா தேவனுடைய இரக்கங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில அனுபவிக்கும்படியாய் அழைக்கப்பட்டிருக்கிறீர்கள். இரத்தத்தால மீட்டு கொண்டிருக்கிறாரே.
நீங்க அந்த பலனை காணக்கூடாதா, அனுபவிக்க கூடாதா? அதே தேவனுடைய வாஞ்சையாய் இருக்கிறது. இன்றைக்கு கிறிஸ்துவனுடைய சுதந்திரத்தை அனுபவிக்க கூடாதபடிக்கு அநேகர் தங்களை கிரயத்துக்கு கொண்ட ஆண்டவரை மறுதலித்து தங்களுக்கு தீவிரமான வேதனைகளை வருவித்துக் கொள்ளுகிறார்கள் என்று சொல்லி வசனத்திலே வாசிக்கிறோம். இன்றைக்கு பிசாசு உங்களுடைய மனதை குழப்பி வைத்திருக்கிறானா? தேவன் உங்களை He has purchased you. உங்களை அவர் விலை கொடுத்து, ரத்தத்தை விலையாய் கொடுத்து வாங்கியிருக்கிறார். அதனால நீங்க நெருக்கப்பட தேவையில்லை, போராட தேவையில்லை, கஷ்டப்பட தேவையில்லை. உங்களுடைய சரீரம் கட்டப்பட்டு உங்களுடைய ஆத்மா நெருக்கப்பட்டு இதெல்லாம் தேவையே இல்லை. இயேசு உங்களை விடுதலையாக்கி இருக்கிறார். அந்த விடுதலையை கொண்டாடுங்கள், அனுபவியுங்கள். வேதத்தில் வாசிக்கிறோம் எபிரேயர் ஒன்பது பன்னெண்டிலே, வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்திலே பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணி இருக்கிறார். உங்களுக்கு அந்த நித்திய மீட்பை தேவன் உண்டு பண்ணி வைத்திருக்கிறார். உங்களுடைய சரீரம் கட்டப்பட்டிருக்க கூடாது, அனுமதிக்காதீங்க, எதிர்த்து நில்லுங்க. கர்த்தருடைய சுகம், இயேசுவினுடைய சுகம், இயேசுவின் தழும்புகளால் உண்டான சுகம் என்னுடைய ஒவ்வொரு செல்லிலும் பாய்ந்து போகட்டும். இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என் உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை பாய்ந்து அந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே உண்டான விடுதலை சுகம் எனக்குள்ளே வரட்டும். அந்த தழும்புகளாலே உண்டான சுகம் எனக்குள்ளே வரட்டும். என் ஆத்துமாவிலே விடுதலை நான் காணட்டும் என்று சொல்லுங்கள். நீங்கள் விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறீர்கள். உங்களுடைய ஆவியிலே பரிசுத்த ஆவியாகிய தேவனே வாசம் பண்ணுகிறார். அந்த விடுதலையை ஸ்தோத்திரித்து அந்த விடுதலையோடு வாழுங்கள். ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் செபிக்கலாம். பரிசுத்தமான பிதாவே, உம்முடைய மகிமையான நாமத்துக்கு நன்றி. நீர் எங்களை விடுதலையாக்கி இருக்கிறீரே. அந்த விடுதலை உம்முடைய பிள்ளைகள் ஆவி ஆத்ம சரீரத்தில் காண உதவி செய்யும். நெருக்கப்படுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு அந்த கிறிஸ்துவின் விடுதலை உண்டாகும்படியாய் செபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். God bless you.